வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் மக்களே. நான் உங்கள் Sanju. T N P S C group two exam ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கானது நாளைக்கு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி சண்டே கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எல்லாம் படிக்கிறது போர்ஷன் எல்லாம் முடிஞ்சு இனிமேல் நமக்கு படிக்க புதுசாக படிக்கிற டைம்லாம் இல்லை, படித்ததை ரிவைஸ் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம் ஹாலுக்கு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், எக்ஸாம் ஹாலில் தெ தெரியாத கொஸ்டின்ஸ் வந்தால் என்னென்ன மாதிரி Answer போடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். ஸோ முதல்ல எக்ஸாமுக்கு என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். Hall ticket. So hall ticket வந்து ஒரு ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இதில் ஒரு டவுட் என்ன அப்படின்னா வந்து கலர் செராக்ஸ் எடுக்கணுமா, கலர் செராக்ஸ் கண்டிப்பாக எடுக்கணுமான்னு கேட்டால், சப்போஸ் வந்து உங்களுடைய அந்த பிக்சர் கிளியராக இல்லை அந்த மாதிரிப்பட்ட பட்சத்தில் வந்து நீங்கள் கலர் செராக்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா normal normal black and white print அவுட்டே போதும். ஒரு ரெண்டு காப்பி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பென்னு பென்னு பொறுத்த வரைக்கும் அவங்களே சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் வேணும் அப்படின்னு. So black ball point pen நான் ஸ்பெசிஃபிக்காக சஜஸ்ட் பண்ணது வந்து இந்த இந்த பென் நான் ஆல்ரெடி வீடியோ கூட போட்டிருந்தேன். You know மேக்ஸில் போல்ட்ரான் அப்படின்னு ஒரு பென், you know maths pen போல்ட்ரான் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து திக்னஸ் வந்து ஒன் எம்எம் இருக்கும். அதனால ஷேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக ஷேட் பண்ணிடலாம். இதில் ஒரு ரெண்டு பென் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண போகிற பென், எந்த பெண்ணை, இந்த ரெண்டு பெண்ணையுமே வந்து இன்னைக்கு உட்காந்து சும்மா ஏதாவது கிறுக்குங்க, ஓகேவா? அங்கே போய் டேரெக்டாக எடுத்தோடனே ஓப்பன் பண்ணி அங்கே போய் ஷேட் பண்ணாதீங்க. ஒருவேளை வந்து ஏதாச்சும் வந்து லீக் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நூற்றில் ஒரு சான்ஸ் இருக்கலாம். அதனால வீட்டில் வச்சே வந்து நல்லா நல்லா வந்து எழுதி பார்த்துக்கோங்க. அதனால அங்கே போய் அது வந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுற பெண்ணாக இருக்க வேண்டாம். அதுக்கடுத்து ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக வேணும். ஐடி ப்ரூஃப் வந்து பொறுத்த வரைக்கும் ஆதார் இருந்தால் ஆதார் வச்சுக்கலாம். நீங்கள் ஆதார் வந்து நீங்கள் வந்து அதாவது ஒரிஜினல் காப்பியும் வச்சுக்கோங்க, ஒரு செராக்ஸும் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி ஒரிஜினல் இருந்தாலே போதும், இல்லை வந்து செராக்ஸ் காப்பி காட்டினாலே போதும். நீங்கள் ரெண்டுமே வச்சுக்கிறது வந்து சேஃபு. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கு என்னென்னா வாட்ச் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வாட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான வாட்ச், அனலாக் வாட்ச்னு சொல்லுவாங்க, இந்த முள்ளுலாம் இருக்கும்ல, அந்த மாதிரிப்பட்ட வாட்ச் எடுத்துகிட்டு போகலாம். ஸ்மார்ட் வாட்ச் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸ்மார்ட் வாட்ச் வந்து தயவு செஞ்சு கட்டிட்டு போகாதீங்க. அதை வந்து தேவையில்லாத பிரச்சனையாகும், எக்ஸாம் டைமில் போட்டு டென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ வாட்ச் பொறுத்த வரைக்கும் அனலாக் வாட்ச் கட்டிக்கோங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில். வாட்டர் பாட்டில் நிறைய பேர் வந்து கொண்டு போகலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டிலாக இருக்கணும். அதாவது டிரான்ஸ்பரண்டாக நமக்கு அப்படி தண்ணி வெளியே தெரிகிற மாதிரி இருக்கிற மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு அடுத்து மோஸ்ட்லி அங்கேயே தண்ணி வச்சிருப்பாங்க கேம்பஸில், அதாவது ஒரு ஃப்ளோரில் ஒன்று மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் வாட்டர் பாட்டில் உங்களுக்கு வந்து மூணு மணி நேரம் உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா நிறைய ஊரில் வந்து பயங்கர வெயில், சென்னையெல்லாம் இப்போ பயங்கர வெயில், சில ஊரில் மழை இருக்குது. ஸோ அதனால் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட் கர்ச்சிப். நிறைய பேருக்கு வந்து இந்த கை ரொம்ப வேர்க்கும், வேர்க்கிறவங்க வந்து தாராளமாக ஒரு ஹேண்ட் கர்ச்சிப் வச்சுக்கலாம். என்ன ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா ஃபோன் வந்து எக்ஸாம் எக்ஸாம் சென்டருக்கு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு. எக்ஸாம் சென்டருக்கு எடுத்துகிட்டு போகலாம், எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது.
எக்ஸாம் பண்ண நீங்கள் வந்து எப்படியும் ஒரு பேக் எல்லாம் எடுத்துகிட்டு போவீங்க. அந்த பேக்கில் போட்டு அவங்க வந்து ஒரு கிளாக் ரூம் மாதிரி கொடுப்பாங்க. அதில் நீங்கள் உங்கள் ஃபோனை போட்டு வச்சுக்கலாம். எக்ஸாம் ஹாலுக்கு தெரியாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டா கூட அங்கே கூட இன்விஜிலேட்டர் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வச்சுப்பாங்க. மோஸ்ட்லி நீங்கள் கொண்டு போகிற பேக்கில் நீங்கள் வந்து சேஃபாக கிளாக் ரூமில் தாராளமாக வச்சுக்கலாம். எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போயிடாதீங்க. எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிற முன்னாடி உங்கள் பாக்கெட்டில் ஷர்ட் பாக்கெட், பேண்ட் பாக்கெட்டு, இல்லை உங்களோட பர்ஸு, எதா எதுலையாவது வந்து ஏதாச்சும் வந்து ஏதாவது படிப்பு சம்மந்தமான ஏதாவது மெட்டீரியலோ சின்ன சின்னது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்ஸ்பெக்ஷன் வரும்போது பார்த்துட்டாங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையாகும். அதே மாதிரி வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு கொடுத்த உடனே ப்ராப்பராக வந்து சீல் பண்ணியிருக்கா, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் பாருங்கள். லாஸ்ட் குரூப் ஃபோர்க்கே வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரி இந்த மாதிரி சீல் பண்ணாமல் இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி அதெல்லாம் ப்ராப்பராக இது பண்ணிட்டு அப்படி ஏதாவது இஷ்யூவாக இருந்துச்சுன்னா உடனே இன்விஜிலேட்டர்கிட்ட ரைஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா நமக்கு வந்து நைன் தேர்ட்டிக்கு தான் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். ஒன்பதே காலுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே ப்ராப்பராக முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டைமிங். ஸோ டைமிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய நீங்கள் இந்த நியூஸ்லாம் பார்ப்பீங்க, கடைசி நேரத்தில் உள்ளே போயிட்டு உள்ளே விடாமல் வெளியே உட்காந்து அழுது ஒரு பிரயோஜனம் இல்லை. ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வருஷம், ஆறு மாதம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு யூஸும் இல்லை. எட்டரை மணிக்கு முன்னாடி அங்கே உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சீக்கிரமே பஸ்ஸை பிடிக்கிறதா இருக்கட்டும், பஸ் இந்த டைமிங் இருந்தால் வேறு ஏதாவது ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம போகாதீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு இட்லியாவது சாப்பிட்டுட்டு போயிடுங்க. ஹா ரொம்ப ஹெவியாக சாப்பிடாதீங்க. நைட்டும் இன்னைக்கு நைட்டுமே வந்து ரொம்ப ஹெவியாட்டு வந்து chicken rice, chicken noodles, shawarma, grill அப்படிலாம் சாப்பிடாதீங்க. லைட்டாக தோசை, நாளை காலையில் ஒரு தோசையோ ரெண்டு இட்லியோ, இல்லை ஒன்றும் இல்லைன்னா வந்து காலையில் சமைக்க முடியாது அப்படின்னா வந்து தயவு செஞ்சு பிரெட்டு பிரெட்டு ஜாமு தடவி எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ ஏன்னா வந்து நை பன்னெண்டரை மணி வரைக்கும் நீங்கள் உள்ளே இருக்கணும். ஓகேவா? பன்னெண்டரை மணி வரைக்கும் உள்ளே இருக்கணும். அதனால் அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாருக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா தெரி நமக்கு தெரியாத கொஸ்டின் நிறைய கண்டிப்பாக இருக்கும். அதாவது வந்து அந்த கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். நமக்கு அந்த கொஸ்டின் வந்து என்ன Answer போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறதே மூணு மணி நேரம், இரநூறு கொஸ்டின் நம்ம வந்து அடிக்கணும். ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் கூட கிடையாது. நூற்றி எண்பது நிமிஷத்தில் முன் இரநூறு கொஸ்டின் அடிக்கணும். அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு கொஸ்டின் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு கொஸ்டின் பார்க்குறீங்க, இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு பார்த்த உடனே நம்மளுடைய இன்ட்யூஷன் ஒன்று சொல்லும், இது ஆன்சராக இருக்கும் அப்படின்னு. அப்படி சப்போஸ் உங்கள் இன்ட்யூஷன் ஒரு விஷயத்தை சொல்லுது அப்படின்னா அந்த இன்ட்யூஷனுக்கு தாராளமாக போங்க. நான் சொல்றது தெரியாத கொஸ்டினுக்கு, தெரியாத கொஸ்டின் எல்லாரும் இதை பார்த்தோன்னே ஓகே இது ஆன்சராக இருக்கும். நம்ம உள் மனசுக்கு ஒரு விஷயம் சொல்லுச்சுன்னா உங்கள் உள் மனசு சொல்றதை கேளுங்க. ஓகேவா? அது சரியா இருக்கலாம், தப்பா இருக்கலாம், அந்த உள் மனசு சொல்றதை கேளுங்க. அடுத்தது வந்து சில கொஸ்டின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அசர்ஷன், அதாவது கூற்று காரணம் மாதிரி கொஸ்டின் உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் வந்து ரெண்டுமே சரி, இதுக்கு ரீசன் இதுதான் அப்படிங்கிறத போட்டுருங்க. நெக்ஸ்ட் வேற மாதிரியான கொஸ்டின், இப்போ வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது, நாலு ஆப்ஷன் இருக்குது, ஒரு நாலு பேர் சொல்கிறாங்க, இந்த புக் எழுதுனது யார், அந்த மாதிரி. அந்த புக்கில் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியல, ஏதாவது ஒரு பேர் மட்டும் வித்தியாசமாக இருக்கும், இல்லை வந்து ஏதாவது ஒரு கொஸ்டினில் ஒரு நாடு மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கக்கூடிய அந்த ஒரு நேம் வந்து ஆன்சராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, நான் சொல்லி இது எல்லாமே தெரியாத கொஸ்டின், படிச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி இதை நீங்கள் ஆன்சராக நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு எதுவுமே எனக்கு வந்து தெரில, எல்லாம் வந்து உங்களுக்கு one two three four only, one only, two only, three only அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் one two three and four எல்லாமே கரெக்ட். ஏன்னா இப்போ லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்லாம் இந்த டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்லாம் அந்த அந்த மாதிரி ஆன்சர் தான் நிறைய இருந்துச்சு. ஓகேவா, இப்போ ஆப்ஜெக்டிவ்ஸ்னு கொடுத்து கேட்குறாங்க, கொடுத்து கேட்கும்போது ஒன் டூ த்ரீ ஃபோர். அதே மாதிரி உங்களுக்கு இந்த பயோ இதை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இப்போ கூட ரீசெண்டாட்டு இந்த come and technical service interview post எக்ஸாமில். ஸோ அதில் எல்லாமே மோஸ்ட்லி இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது நாலுமே கரெக்ட், நாலுமே கரெக்ட், ஆல் is correct அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது போயிட்டு தெரில. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் எதுவுமே தெரில, சுத்தமாக எந்த ஒரு ஐடியாவுமே இல்லைன்னா வந்து ஆப்ஷன் பி இல்லைன்னா சி போய்க்கலாம். ஓகேவா, ஸோ ஆப்ஷன் பி பி போகிறது வந்து பெஸ்ட்டு. ஓகேவா, நான் சொல்ல தெரியாத இந்த இந்த ஆயக்கலைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து அந்த தோணலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆப்ஷன் பி வந்து போய்க்கலாம். ஓகேவா, ஸோ முதல் விஷயம் உங்கள் இன்ட்யூஷன், அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த இந்த ஜிமிக்ஸ் இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் போய்ங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெஸ்ட் வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா முதல்ல மேக்ஸ் போடலாமா, முதல்ல லாங்குவேஜ் போடலாமா, முதல்ல ஜிஎஸ் போட்டுறோம், ஆர்டராக அப்படியே வாங்க. சரியா, அதாவது வந்து கொஸ்டின் பேப்பர் எப்போவுமே ஒன்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. முதல்ல நமக்கு எப்போவுமே ஒன் டூ ஹண்ட்ரட் வந்து லாங்குவேஜ் பேப்பர் இருக்கும், இங்கிலீஷ் இல்லைன்னா தமிழ் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் சில நேரம் மிக்ஸ் ஆகிருக்கும், அதாவது ஜிஎஸும் மேக்ஸும் மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எப்போவுமே எனக்கு நான் பர்சனலாக சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா முதல்ல லாங்குவேஜ் பேப்பரை முடிச்சிருக்கேன். அதாவது முதல்ல வந்து லாங்குவேஜ் ஹண்ட்ரட் மார்க்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஹப்பாடா தூக்கி வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ் ப்ளஸ் மேக்ஸ் வந்து சேர்ந்து தான் மோஸ்ட்லி இருக்கும். அந்த சேர்ந்து இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அப்படியே ஆர்டராக போனால் போகலாம். இல்லை நிறைய பேர் மேக்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் போடுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஆர்டராக போகிறதா ஓகேனா ஆர்டராக போய் பெஸ்ட்டு. ஓகேவா, அப்படி இல்லை நீங்கள் மேக்ஸ் வந்து அதாவது லேங் அப்படி உங்களை ஆர்டராக ஆர்டராக போகும் பட்சத்தில் ஓகே. அப்படி இல்லைன்னா லாங்குவேஜு மேக்ஸு அதுக்கடுத்து ஜிஎஸ் போடுங்க. ஓகேவா, ஸோ அதை மார்க் பண்ணும்போது கரெக்டாக எந்தெந்த கொஸ்டின் விட்டுருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தப்பாக ஷேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் கஷ்டம். ஓகேவா, ஸோ இது வந்து கொஸ்டின் எந்த ஆர்டரில் வரணும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு டெஸ்ட் வந்து கொஸ்டின் வந்து எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஓகேவா, எப்போவுமே நம்ம வந்து இந்த ரோடு இப்படி தான் இருக்கும் கஷ்டம். ஏன்னா நம்ம குரூப் ஃபோரில் நம்ம வந்து ஒரு பெரிய அடி வாங்கிட்டோம். என்ன அப்படின்னா இதுதான் கேட்க போகிறாங்க, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனோம், அங்கே போய் பயங்கரமான அடி.
ஸோ இந்த டைம் வந்து எல்லாருக்கும் அந்த மைண்ட் செட்லாம் போயிருக்கும். கொஸ்டின் கஷ்டமாக தான் இருக்கும், புக்லேருந்து வருமா வராதானே தெரியாது, எந்த ஓலைச்சூடுலேருந்து கேட்பாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி மைண்ட் செட்டில் போ இந்த இந்த மாதிரி மைண்ட் செட்லேயே போங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட்லேயே நமக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கொஸ்டின் வந்து டஃப்பாக இருந்துச்சுன்னா நம்ம எதிர்பார்த்தது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஈஸியாக வருவோம்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு போய் அங்கே போய் டஃப்பாக போனால் அந்த மைண்ட் செட்டில் தெரியாத கொஸ்டின், நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் கூட நம்ம தப்பாக Answer போடுறோம். கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கஷ்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி அதாவது என்ன சொல்கிறதுக்கு டிஃபிகல்ட் டு மாடரேட் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கஷ்டம்னா அது எல்லாருக்குமே கஷ்டம்தான். நான் சொல்லுது நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ப்ராப்பராக உங்களுடைய ஸ்டடீஸ்க்கு நீங்கள் வந்து நூறு சதவீதம் உண்மையாக இருந்தவங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் பட்சத்தில் அது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பேனிக் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. என்னடா எதுவுமே தெரில அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹாலில் இருக்க, அதாவது லிஸ்ட் விட்டாங்களா நேற்றுக்கு அஞ்சு லட்சம் பேர் எழுத போகிறாங்க, அஞ்சு லட்சம் பேருக்கும் அது அப்படி தான் இருக்கும். அஞ்சு லட்சம் பேரில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூ ட்ரூவான டெடிக்கேட்டடான ப்ராப்பராக படித்த ஆஸ்பிரன்ஸுங்கிறது ஆயிரக்கணக்கில் சில ஆயிரக்கணக்கில் தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள தான் அந்த காம்படிஷன் அப்படிங்கிறது. ஆல்சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதில் நீங்கள் வந்து நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் தான். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான். இதுக்கப்புறம் மெயின்ஸோட மார்க் தான் நமக்கு வந்து கன்சிடரேஷனில் நமக்கு எடுத்துப்பாங்க, ஓகேவா? அதனால் பேப்பர் கஷ்டமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஈஸியாக வந்துன்னா வந்து நல்லா படித்தவங்களுக்கும் சும்மா படித்தவங்களுக்கும் வித்தியாசம் இருக்காது. ஸோ அதனால் வந்து கஷ்டமாக இருக்கும்னே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் ஈஸியாக வந்தால் கூட நம்ம மனசு வந்து ஆறுதலாக இருக்கும், ஓகேவா? ஸோ இவ்வளோ நாள் படித்தது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும் மக்களே. நம்ம கேட்டது கேட்ட விஷயங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து கொஸ்டின் பேப்பரில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் the best எல்லாருக்கும். எல்லாருக்கும் வந்து இவ்வளோ நாள் ஒரு எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, அந்த எஃபோர்ட்கான பலன் வந்து கட்டாயம் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். சப்போஸ் குரூப் ஃபோரில் மிஸ் ஆயிருந்ததுன்னா கூட இந்த குரூப் டூவில் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான எஃபோர்ட்ஸ் இருக்கும். வேகன்சி கம்மியாக இருக்குது இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் யோசிக்காதீங்க. குரூப் ஃபோருக்கும் இப்படி தான் யோசிச்சோம். வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வேகன்சி இருந்து இப்போ எழுநூற்றி இருபத்தி ஏழு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி அரௌண்ட் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வேகன்சிஸ் கிட்ட வந்துட்டு ஸோ இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி குரூப் டூவும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேகன்சி பற்றி பெருசாக யோசிக்காதீங்க. காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம், இப்போ ஒரு எக்ஸாம் எழுதிங்க அப்படின்னா அடுத்த முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் செட்டில்டுங்கப்போ அதுக்கான டைம் அண்ட் எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும். நல்லா பண்ணுங்கள். நீங்கள் படித்ததெல்லாம் வந்து டென்ஷன் ஆகாமல் போய் வந்து அங்கே போய் டெலிவர் பண்ணிட்டு வாங்க. பயமாக இருக்க தான் செய்யும். பயப்படுறது வந்து நல்லது தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது வள்ளுவர் சொல்கிற மாதிரி நான் எப்பவும் சொல்கிறது, அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார்துறை. அஞ்ச வேண்டிய விஷயங்களுக்கு அஞ்சுவது வந்து நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எக்ஸாம் நினச்சி பயப்படலாமா? பயப்படலாம். ஆனால் அந்த பயம் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்குற ஒரு பயமாக இருக்குமே தவிர உங்களோட எஃப் உங்களோட எஃபோர்ட்டை வந்து உடைக்கிற ஒரு பயமாக இருக்கக்கூடாது. ஸோ வந்து தாராளமாக கான்ஃபிடென்ட்டாக போய் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம் மக்களே. ஆல் the best. நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.